நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? நாம் இப்பொழுது ஸ்ரீரங்கம் கிழக்கு கோபுரத்தின் ஒரு பகுதியில் உள்ள தூண்களை பார்க்கின்றோம். அதில் ஓர் விலங்கின் பின்பகுதியில் ஒரு வீரன் வாளால் குத்துவதை பார்க்க முடிகிறது. குதிரையில் இருக்கும் வீரன் அந்த கொடிய மிருகத்தின் வாயில் ஈட்டியால் குத்தி அதன் ஒரு பகுதி வெளியில் வரும் நிகழ்வை சிற்பமாக அழகாக வடிவு அமைத்துள்ளதை நம் கண்களால் பார்க்க முடிகிறது. படத்தில் கட்டையான விலங்கின் கால்கள், நகம் தெளிவாக தெரிகிறது. அக்காலத்தின் வீரர்களின் காலணி மற்றும் கால் தண்டை மற்றும் வீரரின் மூட்டு மற்றும் உடை வடிவமைப்பு தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளது. அழகான மிருகத்தின் மீது வாழ்த்துதல் போன்று அழகாக அமைந்துள்ளது. இப்பொழுது நரசிம்ம அவதாரம் பற்றிய சிற்பங்களும் இங்கே அமைந்துள்ளது. அதன் கதைகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓர் முறை பிரகலாதன் தன் தந்தை அழியப்போவது தெரியாமல் நாராயணன் அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்றார். இரண்யகசபு அதற்கு இந்த தூணிலும் இருப்பானா என்று அந்த தூணை வெட்டி பிளந்தார். திடீரென நரசிம்மர் தோன்றினார். அதாவது விலங்குமின்றி மனிதனுமின்றி சிங்கத்தலையாக மனித உடலாக ஹரி நரசிம்மராக தோன்றினார். அவரிடம் சண்டையிட்டு வாயில் நிலைப்படிக்கு வந்து ஹந்தி சாயும் வேளையில் தமது நகங்களால் அவன் உடலை கிழித்து குடலை மாலையாக அணிந்து கொண்டார் என்பது நாம் அறிந்ததே. அந்த காட்சிகள் இங்கே அருமையாக விளக்கப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம். Sri Balaji Bhakti, click bell button, subscribe, like and share.